வணக்கம் மிஸ்டர் சுகுமாரன், நீங்கள் என்ன பண்ணிட்டுருக்கீங்க?
சார், நான் இப்போ லண்டனில் எக்காஸ் கிளவுட் என்ற ஒரு நிறுவனத்தை தொடங்கி இதோடு ஒரு தொள்ளாயிரத்துலேருந்து ஆயிரம் பேரை நாங்கள் cloud architects, data scientist, DevOps engineers, artificial intelligence எக்ஸ்பர்ட்ஸாக train பண்ணி சர்டிஃபை பண்ணிகிட்ருக்கோம். அதில் டெஸ்லாவில் இருக்கிற சீ சீனியர் மோஸ்ட் ஆர்கிடெக்ட் கூட எங்கள் ஸ்டூடெண்ட்.
ஆமாம், நீங்கள் வந்து ஒரு கமர்ஷியல் பைலட்டாக இருந்திருக்கீங்க ஏற்கனவே, இது சம்மந்தமாக ஏற்கனவே பேசியிருக்கோம்.
ஆமாம் சார்.
இப்போ வந்து artificial intelligence, cloud computing, cloud storage, quantum computing இதெல்லாம் இப்போ வந்து ரீசெண்ட் ட்ரெண்ட்ஸ். இப்போது அமெரிக்கா எடுத்துட்டிங்கன்னா, நீங்கள் லண்டனில் இருக்கீங்க, அஃப்கோர்ஸ் எல்லாமே ஆல் வெஸ்டர்ன் நேஷன்ஸ், அமெரிக்கா இதெல்லாமே collaboration, coordination in all this technology, இப்போது சத்யா நாதெல்லா, சுந்தர் பிச்சை இவங்கெல்லாம் நம்ம இந்தியன்ஸ்.
new technologies.
அவங்க போயிட்டு கூகுள், மைக்ரோசாஃப்ட் இது போன்ற பெரிய கம்பெனிகளுக்கு ஒரு தலைமை பொறுப்பை ஏற்று ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இந்த மாதிரி ஜெமினை, சாட் ஜிபிடி இதெல்லாம் பண்ணி அமெரிக்காவினுடைய ஒரு டெக்னாலஜியை இம்ப்ரூவ் பண்ணுறாங்க. பட் எல்லாருமே பார்த்தீங்கன்னா நம்முடைய இந்தியன்ஸ், இந்தியன் ஸ்டூடெண்ட்ஸ் இங்கே வந்து ஒரு ரா கேண்டிடேட்டாக போயிட்டு அங்கே ட்ரெயின் ஆகி அந்த நாட்டினுடைய தொழில்நுட்ப வளர்ச்சிக்கு உதவிகரமாக இருக்கின்றார்கள் நம்முடைய இளைஞர்கள். ஏன் நம்ம நாட்டிலேயே வந்து பண்ணக்கூடாது? நீங்கள்லாம் வந்து க்ளவுட் கம்ப்யூட்டிங், இந்த மாதிரி ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், டேட்டா சயின்ஸ் இதுல வந்து ஒரு கோர்ஸ் கண்டக்ட் பண்ணுறதா சொல்கிறீங்க. நம்ம இந்தியன் ஸ்டூடெண்ட்ஸ் ஏன் இதில் ட்ரெயின் ஆகி பண்ணக்கூடாது?
ரொம்ப பிரமாதமான கேள்வி sir. Two percent of Indians contribute, இரண்டு சதவீத இந்திய மக்கள், அமெரிக்காவில் இருக்க இந்திய வாழ்வுரிமை கொண்ட மக்கள் நான்கு பர்சன்ட் ஜிடிபிக்கு கான்ட்ரிபியூட் பண்ணுறாங்க, ஃபோர் டு ஃபைவ் பர்சன்ட். அப்போ வந்து ட்வைஸ் ஒரு அமெரிக்கன் ஏர்ன் பண்ணுறது. அதே மாதிரி ஆவரேஜ் ஏஷியன் இந்தியனோட இயர்லி இன்கம் பார்த்தீங்கன்னா it will be always more than hundred and twenty hundred and fifty thousand dollars. இப்போ ஒரு காலத்தில் நம்மளோட இந்திய இந்திய நாட்டுடைய பொருளாதார வளர்ச்சியோ இல்லை டெக்னாலஜி டெவலப்மெண்ட்டோ இல்லாமல் இருந்தது. நிறைய பேர் அமெரிக்கா, யூரோப்புக்கு போகிறதுக்கு ஒரு காரணமாக இருந்தது. ஆனால் இன்னைக்கு உலக மூன்றாவது இல்லை நாலாவது வல்லரசு இந்தியா இருக்குது பொருளாதாரத்தில். சைனாவையும் நம்ம ஓவர்டேக் பண்ணுறதா இருக்கும், ஜெர்மனியும் ஓவர்டேக் பண்ணுறதா இருக்கும். இப்பொழுது வர இளைஞர்கள், இருபது இருபத்தி ஒரு வயசு, இருபத்தி ரெண்டு வயசு வரை இளைஞர்கள் வெளிநாட்டுக்கு படிக்க கூட போக வேண்டிய அவசியம் கிடையாது. அவங்க இங்கேயே கிளவுடு படித்து, இங்கேயே டேட்டா சயின்ஸ் படித்து, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இங்கேயே அவங்க ஆப்ஸ் ஓப்பன் பண்ணணும், டாட் காம் ஓப்பன் பண்ணணும். See, an app can become a billion. ஏர்பிஎன்பிக்கு உலகத்தில் ஒரு ஹோட்டல் ரூம் கூட சொந்தமாக இல்லை. பட் ஹில்டன், ஷெரட்டன் எல்லாத்தோடையும் டோட்டல் வேல்யூவேஷன் கூட வச்சிருக்காங்க அவங்க. Airbnb, it is worth billions of dollars. வேற ஹில்டனோ, ஷெரட்டனோ, ஹாலிடே இன்னோ, கிராம்ப்ட் எதுவுமே சேர்த்து டோட்டல் கூட அந்த வேல்யூவேஷன் வராது.
அவங்களுக்கு பேரே அக்ரிகேட்டர்ஸ், அதனால தான் aggregated income of all these groups அவங்களுக்கு இருக்கும் போல் இருக்கு.
அப்சல்யூட்லி. புக்கிங் டாட் காம் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா, இல்லை கயாக்கு பார்த்தீங்கன்னா, they don't own a single aircraft, they don't own a single car. Hertz car rental மாதிரி அவங்க they don't own cars, but they're worth they're valued in billions of dollar. அது ஒரு சாதாரண ஒரு ஒரு மனிதனின் மனதில் தோன்றிய ஒரு ஐடியா. அக்ரிகேட்டர்ஸ், இன்சூரன்ஸ் கம்பெனி, தேடி தேடி ஒரு பாலிசி கண்டுபிடிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஒரு அக்ரிகேட்டர் பண்ணி இதுதான் உன்னுடைய வயசுக்கு உன்னுடைய காருக்கு. அப்போ Indians can develop so many applications. நம்ம சயின்ஸ் தான் படிக்கிறோம், மேக்ஸ் தான் படிக்கிறோம். பதினெட்டு வயசு வரையிலும் இருபத்தி ஒரு இருபத்தி ரெண்டு வயசு வரையிலும் மேக்ஸ் ஃபிசிக்ஸ் சயின்ஸ் படிக்கிறது பெருமையாக நினைக்கிறோம். மற்ற நாட்டில் அப்படி நினைக்க மாட்டாங்க. Arts, I want to be an artist, I want to be musician சொல்கிறாங்க. அதனால நம்ம இந்த வாய்ப்பை நழுவ விடாம மிகவும் அதிகமாக தொழில் முனைவோருக்கு அரசாங்கம் உதவி பண்ணி திரு ஸ்டாலின் ட்ரில்லியன் டாலர் எக்கானமி ஆக்கிறதுக்கு பெரு உதவி பண்ணி நம்ம ஸ்டூடெண்ட்ஸும் யங்ஸ்டர்ஸும் முயற்சி பண்ணணும்.
இப்போது நம்முடைய இந்தியாவில் நூற்றி நாற்பத்தி ஆறு கோடி மக்கள், மக்கள் தொகையில் நம்ம தான் டாப். மேன் பவர் அப்படின்னு சொல்கிறீங்களா, ஹெச்ஆர் ஹியூமன் ரிசோர்ஸஸ், அது வந்து நம்மகிட்ட அதிகமாக இருக்குது. ஆனால் தொழில்நுட்பத்திலேயோ சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜிலேயோ அறிவியல் தொழில்நுட்பம் இதில் நம்ம இன்னும் முன்னேற வேண்டியது இருக்குது. எவ்வளவோ தூரம் நம்ம வந்து aero science, space space science, atomic science இதிலெல்லாம் நம்ம வந்து முன்னோடியாக இருந்தாலும், இப்போ உதாரணமாக இஸ்ரேல் எடுத்துட்டிங்கன்னா அங்கே இருக்கிறது ரொம்ப சின்ன நாடு, சின்ன ம மக்கள் தொகை.
சின்ன நாடு,
அவங்க அவ்வளோ தூரம் வர்றப்போ இந்தியன்ஸ் நம்ம ஏன் வர முடியாது?
தமிழ்நாட்டோட சின்ன.
இப்போ உதாரணமாக இந்தியாவில் பார்த்தீங்கன்னா எல்லா இளைஞர்களும் பத்து லட்சம் இளைஞர்கள், one million youths are appearing for civil service எக்ஸாமுக்காக எழுதுறாங்க. அந்த ஒன் மில்லியனாக ஒரு ஆயிரம் பேர் செலக்ட் ஆகுறாங்க. அப்போ மீதமெல்லாம் அவங்க பல வருடங்கள் படித்து பல லட்சக்கணக்கான மாணவர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லாமல் அல்லது சிவில் சர்வீஸில் ஜாயின் பண்ணாமல் ஒரு வாழ்க்கையினுடைய ஒரு விரக்தி அடைகின்ற நிலைமையில் நிறைய இளைஞர்கள் இருக்காங்க. அவங்களுக்கு இது மாதிரி ஒரு டேட்டா சயின்ஸோ அல்லது க்ளவுட் கம்ப்யூட்டிங்கோ உதவிகரமாக இருக்குமா? அதற்கு நீங்கள் உங்களை போன்றவர்கள் இளைஞர்களை முன்னேற்றத்துக்கு என்ன செய்கிறீங்க நீங்கள்?
நிறைய கேள்விகள் கேட்டிருக்கீங்க, ஒன்று ஒன்றா பதில் சொல்கிறேன். நான் இருபத்தி ஒரு வயசில் மெட்ராஸ் ஃப்ளைங் கிளப்பில் பைலட் ஆகி பைலட் வேலைக்கு சேர்ந்தப்போ எங்கள் அம்மாவுடைய சிஸ்டர் வந்து அவங்க டாக்டர் இந்திராணின்னு பேர், திருச்சியில் இருக்காங்க. அவங்க வந்து என்னை எப்போவுமே ஹைப்பர் ஆக்டிவாக பார்த்தாங்க. ஸோ அப்போ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நீ பைலட் ஆகி கொஞ்ச நேரம் தான் வேலை செய்கிறேன், மீதி நேரம்லாம் சும்மா இருக்க, வா உன்னை எதையாவது கம்ப்யூட்டர் கிளாஸ் சேர்த்து விட்றேன்னு சொல்லி எஸ்எஸ்ஐன்ற ஒரு இடத்துல சேர்த்து விட்டாங்க. அப்போ என் கூட இருக்க ப ஃப்ளையிங் படித்த பைலட்ஸ் எல்லாம் சிரிப்பாங்க என்னை பார்த்து, நீ என்ன ஐடியில் போக போறியா, டெவலப்பராக போறியா, ப்ரோக்ராமராக போறியா? அவங்களுக்கு அது வந்து ஒரு கீழ்மையான ஒரு ஜாப் மாதிரி யோசிச்சாங்க. ஆனால் நான் ஒரு ஆறு மாதம் ஒம்பது மாதம் படித்த உடனே எனக்கு லண்டனில் வேலை கிடைச்சது. இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, எல்லாரும் இப்போ பத்து லட்சம் பேர் சிவில் சர்வீசஸ் யூபிஎஸ்சி டிஎன்பிஎஸ்சி எல்லாம் குரூப் ஒனுக்கு எழுதுறாங்க. ஆயிரம் பேருக்கு கிடைக்க போகுது. அப்போ மீதி பேர்ல என்ன வேலை செய்ய போகிறாங்க? பேங்கிங்கோ வேறு ஏதோ, டைம் வேஸ்ட், எனர்ஜி வேஸ்ட். இப்போ க்ளவுடோ டேட்டா சயின்ஸோ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸோ ஒரு புது மொழி கற்றுக்கிற மாதிரி, ஒரு மலையாளமோ தெலுங்கோ கற்றுக்கிற மாதிரி, ஒரு யூபிஎஸ்சி படித்த இப்போ நீங்களே ஹிந்தி பேசுனீங்க காலையிலேருந்து நான் பார்த்தேன், more than twelve hours spend with you. நீங்கள் ஹிந்தி பேசுறீங்க, very fluent in Hindi, very fluent in Tamil, very அதே மாதிரி தான் க்ளவுடும். அது படிக்கிறதுக்காக ஒரு தனி எஃபர்ட்டே எடுக்க வேண்டாம். ஒரு கார் ஓட்டுற மாதிரி, ஒரு பைக் ஓட்டுற மாதிரி, ஒரு ஜாகிங், ஒரு யோகா பண்ணுற மாதிரி, it's extra skill.
அது extra skill,
அதை டெவலப் பண்ணிட்டு அதை தான் நான் பண்ணேன்.
அதை நீங்கள் பண்ணுறீங்க.
அதனால தான் எனக்கு கெரியர் பிரேக் கிடைச்சு. இப்போ நாங்கள் மாணவர்களுக்கும் அதே தான் சொல்கிறோம். நாங்கள் என்ன சொல்கிறோம், வேரியஸ் இப்போ எங்ககிட்ட ஆன் டேட் கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது பேர் இந்தியாவிலேருந்து படிக்கிறாங்க, காலையிலேருந்து சாயங்காலம் வரும் நாலஞ்சு ஸ்டேட்ஸில். அதில் பதினாறு வயசுலேருந்து எழுபத்தி நாலு வயசு வரலும் உள்ளவங்க டாக்டர்ஸ், இன்ஜினியர்ஸ், சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட்ஸ், எல்லா தரப்பட்டவங்களும் இருக்காங்க. ஸோ நான் எல்லாருக்கும் சொல்ல வர்றது என்னன்னா, கிளவுடு தெரியாமல் எந்த ப்ரொஃபஷனும் இனிமேல் வேலை செய்ய முடியாது. எப்படி ஒருத்தருக்கு வேர்டு, எக்ஸல், பவர் பாயிண்ட் தெரியாமல் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எந்த வேலையும் ஒரு டாக்டருக்கும் தெரிஞ்சிருக்கணும், லாயருக்கும் தெரிஞ்சிருக்கணும், பைலட்டுக்கும் தெரிஞ்சிருக்கணும். இப்போ எல்லாருக்கும் கிளவுடு தெரிஞ்சிருக்கணும். அப்பதான் அதுக்கு மேலே பில்ட் பண்ணும்.
நீங்கள் சொல்கிற க்ளவுடு வந்து எங்களுக்கெல்லாம் வந்து ஆகாயத்தில் இருக்கிற அந்த க்ளவுடு தான் தெரியும்.
புரியுது சார்?
மற்ற சாதாரண மக்களுக்கு வந்து கண்டிப்பாக தெரியாது.
புரியறதுக்கு வாய்ப்பு இல்லை.
க்ளவுடு அப்படிங்கிறது என்னை பொறுத்தவரை ஒரு வெர்ச்சுவல் ஸ்டோரேஜ் ஆஃப் டேட்டா, அதானே?
Correct, அப்சல்யூட்லி சார்,
அதான் க்ளவுடு வெர்ச்சுவல். ஒரு காலத்தில் வந்து பெரிய பெரிய சர்வர்ஸ் எல்லாம் வச்சுட்டு இருந்தோம். அது வந்து ஸ்கேல் அப் பண்ணும், ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும் டேட்டாவை.
கரெக்ட்.
இப்போ அந்த மாதிரி தேவையில்லாமல் இப்போ உதாரணமாக என்னுடைய ஐஃபோன் இருக்குன்னா ஒரு ஸ்டோரேஜ் இங்கே முடிஞ்சிருச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த க்ளவுடு போகும்.
க்ளவுடுக்கு போயிடும்.
ஒரு ஃப்ரீ ஸ்டோரேஜ் டூ ஜிபி கொடுப்பான். அதுக்கு மேலேனா நம்ம வந்து மந்த்லி சப்ஸ்கிரிப்ஷன் கொடுக்கணும்.
கரெக்ட்.
அந்த மாதிரி போகுது. இப்போ அது சம்மந்தமாக நீங்கள் கற்றுக் கொடுக்க போகிறீங்க அப்படிங்கிறீங்க.
அது இப்போ க்ளவுடில் வந்து மூணு பெரிய பிளேயர்ஸ் சார். க்ளவுட் ரொம்ப சிம்பிள் சார். மூணு டெக்னாலஜி ஒரே நேரத்தில் வளர்ந்தது. ஸ்டோரேஜ் டிவைசஸ், டெரபைட்ஸ், கிகாபைட்ஸான டேட்டாவை ஒரு சின்ன எஸ்எஸ்டி டிரைவில் நம்மளால் ஸ்டோர் பண்ண முடிஞ்சது. ப்ராசஸர் ஸ்பீட் பல மடங்கு இன்க்ரீஸ் ஆச்சு, கேப்பபிலிட்டி ஆஃப் the computing. அது இல்லாமல் இன்டர்நெட் ஸ்பீட், ஃபைபர் ஆப்டிக்கில் huge volume of data, G B words டேட்டாவை இன்ஸ்டன்ட்டாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியும். இந்த மூணு டெக்னாலஜியும் சேர்ந்த அவுட்கம் தான் கிளவுட். டிஃப்ரெண்ட் இடத்துல சர்வர்ஸ் இருக்குது, ஹியூஜ் டேட்டா சர்வர்ஸ். அவங்க எல்லாம் ஃபைபர் ஆப்டிக் அண்டர்சி கேபிள்ஸில் கனெக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ நீங்கள் ஒரு இடத்துல இருந்து, கனடாலேருந்து இங்கே ஒரு டேட்டாவை புல் பண்ணீங்கன்னா within a fraction of seconds வருது, அந்த டைம் லேப்ஸ் இல்லாமல். அதில் மூணு பெரிய பிளேயர்ஸ் இருக்காங்க. Amazon web services Amazon own பண்ணுது, Google cloud platform Google own பண்ணுது, மைக்ரோசாஃப்ட் அஸ்யூர் மைக்ரோசாஃப்ட் ஓன் பண்ணுது. இது மூணுத்துலேயும் நாங்கள் மூணு மூணு மாதம் ட்ரெயின் பண்ணுறோம். வெறும் தேர்ட்டி தௌசண்ட் ருபீஸாக ஃபீஸ் சார்ஜ் பண்ணுறோம். அதுவும் இன்டர்வியூ வைக்கிறோம். இன்டர்வியூவில் பாஸ் பண்ணி அஞ்சு மூணே மாதம் course, zero to hero course.
ஸோ மூணே மாதம் கோர்ஸு, அது யார் வேணாலும் பண்ணலாமா? இங்கேருந்து கூட பண்ணலாமா? நான் பண்ண முடியுமா?
யார் வேணாலும் பண்ணலாம், தாராளமாக பண்ணலாம் சார். நாற்பத்தி நாலு வயசுல தான் சார் நான் கிளவுட் ஆர்கிடெக்ட் ஆனேன். மூணு மாதம் ஒரு நாளைக்கு பதினஞ்சு மணி நேரம் படித்தேன்.
இல்லை அதை படித்து முடிக்கிறதுனால என்ன அட்வான்டேஜ்?
பிரமாதமான கேள்வி. படித்து முடிக்கிறதுனால என்ன அட்வான்டேஜ்? இன்னைக்கு வேர்ல்ட்ஸில் highest paid job is cloud architects.
So
நீங்கள் நெட்டில் கூகுள் என் எப்பொருள் யார் யார் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. என் பேச்சை யாரும் கேட்க வேண்டாம். கூகுளில் போய் சர்ச் பண்ணுங்க, highest paid I T jobs in the world, not India. Number of vacancies in the world in cloud architects. ஜெர்மனியில் மட்டும் there are three million vacancies. அந்த கண்ட்ரியோடைய ஜிடிபி அதே அளவு க்ரோ ஆகணும்னா அங்கே இல்லை. வய பாப்புலேஷன் எல்லாம் வயசானவர் ஆகிறாங்க, யாருமே குழந்தை பெற்றுக்க மாட்டாங்க. அப்போ எப்படி ஜிடிபி வளரும்? இவ்வளோ கிளவுட் ஆர்கிடெக்ட்ஸ் வேணும். எல்லாம் படம் வரைகிறேன், பாட்டு பாடுறேன், கிட்டார் வாசிக்கிறேன்னு போகிறான். அப்போ நம்ம ஆளுங்க போய் அங்கே வேலை செய்கிறாங்க, அங்கே போய் ஆப்பை டெவலப் பண்ணுறாங்க, அது பில்லியன் டாலருக்கு பப்ளிக் எக்ஸ்சேஞ்சில் ஆஃபர் பண்ணுறாங்க. கண்ட்ரியோட எக்கானமி எங்கேயோ போகுது, அது நம்ம இங்கேயே செய்யலாமே.
ஸோ இப்போ இளைஞர்களுக்கு வந்து படித்தவர்களுக்கும் சரி, படிச்சுட்டு இருக்கவங்களுக்கும் சரி, படித்து முடித்த இளைஞர்களும் சரி, நீங்கள் இந்த க்ளவுட் பற்றியான ஒரு எஜுகேஷன் அந்த மூணு மாதம் கோர்ஸ் எடுத்துட்டோம்னா ஈஸியாக இருக்குங்கிறீங்க.
கண்டிப்பாக சார்.
ஆனால் முப்பதாயிரம் ரூபாய்ங்கிறது கொஞ்சம் அதிகமாக தெரியுது.
சார், நாங்கள் ஃப்ரீயாக நடத்துறதுக்கே தயாராக இருக்கோம் சார். ட்ரை பண்ணிட்டோம். யூகேல ஜாப் சென்டர் ப்ளஸ்க்கு போய் அங்கே வேலை இல்லாதவர்களை லேபர் பார்ட்டி சப்போர்ட்டோட கவர்மெண்ட் கான்ட்ராக்ட் சைன் பண்ணி இலவசமாக நடத்துகிறோம். அதுக்கு அரசாங்கம் பணம் கொடுக்குறேன். நாங்கள் அரசாங்கம் என்ன சொன்னாங்க, சுகுமார் நீ சும்மா நடத்த வேணாம், உனக்குன்னு ஒரு காஸ்ட் இருக்கு, நாங்கள் என்ன ஃபீஸோ நாங்கள் தரோம்னு சொல்லி ஒரு நாற்பது பேர் ட்ரையலாக நடத்தினோம். அதில் எத்தனை பேர் முடிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? அந்த நாற்பது பேர் கோர்ஸில் ஒருத்தர் முடிச்சாங்க, முப்பத்தொம்போது பேர் ட்ராப் அவுட். இதில் எங்களுக்கு என்ன பிரச்சனை, இந்தியாவில் இருக்கவங்களுக்கு ஃப்ரீயாக கொடுக்குறோம், இல்லை ஃபீஸ் கட்டுட்டோம், ஹண்ட்ரட் பர்சன்ட் பாஸ் ஆனாங்கன்னா ஃபீஸை ரிட்டர்ன் பண்ணுறோம், எதை வேணாலும் பண்ணுறோம். வரமாட்டுறாங்க சார் கிளாஸ், ஒழுங்காக வந்து படிக்க மாட்டாங்க. Excuses sound best to the person who makes some. ஏதாவது ஒரு காரணம் சொல்கிறாங்க.
இல்லை, நீங்கள் சொல்கிறத பார்த்தா இது மாதிரி வேலைவாய்ப்பு ஈஸியாக கிடைக்கும், சுலபமாக கிடைக்கும் அப்படிங்கிறதுனால இதை வந்து இந்த மூணு மாத கோர்ஸை நிச்சயமாக கற்றுக்கிறதுனால ஒரு எக்ஸ்ட்ரா ஸ்கில் வருது, ஒரு எக்ஸ்ட்ரா சர்டிஃபிகேட் கிடைக்குது, வேலைவாய்ப்பும் கிடைக்கும். இது மாதிரி ஐஏஎஸ், ஐபிஎஸ், இந்த மாதிரி யூபிஎஸ்சி சிவில் சர்வீசஸ், இந்த மாதிரி கோச்சிங்கெல்லாம் போயிட்டு பல லட்சக்கணக்கான ரூபாய் செலவு பண்ணுறாங்க. பட் இதையும் படிக்கிறது நல்லது. அவங்க அவங்களுடைய பொருளாதார நிலைமைக்கு தகுந்தாற்போர் நிச்சயமாக இதில் வந்து மாணவர்கள் படிப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். பட் இப்போல்லாம் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்துட்டு இருக்கிறப்போ நீங்கள் சொல்கிற க்ளவுடு எப்படி இதாகும்?
Sir, cloud is a platform. Artificial intelligence consumes huge amount of energy, processor computing, quantum computing. அப்போ அதெல்லாம் it is running on cloud. இப்போ முன்னாடி ஒரு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை நீங்கள் ஒரு சின்ன processor i three, i five, i செவன்லேயோ இல்லை வந்து ஒரு டூ ஒன் டெராபைட்லேயோ உங்களால் ரன் பண்ண முடியாது. So cloud, data science, data analytics, Power B I, A I, everything runs only on cloud. Cloud தான் அதோடைய பேஸ். அதுக்கு மேலே தான் நீங்கள் எல்லாமே கத் கத் க்ளவுட் ப்ளஸ் ஏஐ மட்டுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சோஷியல் மீடியாலேயோ நெட்லேயோ it's almost three trillion four trillion dollar economy world wide. So cloud தான் அடித்தளம். இப்போ நான் நாற்பத்தி நாலு வயசுல நீங்கள் கேட்ட மாதிரி என்னால் படிக்க முடியுமான்னு கேட்டு நாற்பத்தி நாலு வயசுல மூணு மாதம் படித்தேன். என்ன அதுக்கு முன்னாடி ஃபிஃப்டி தௌசண்ட் பவுண்ட்ஸ்க்கு யாரும் ஹையர் பண்ண ரெடியாக இல்லை சார்.
உங்களுக்கு நாற்பத்தி நாலு வயசு ஆயிடுச்சா?
எனக்கு இப்போ ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி மூணு நாற்பத்தி நாலு வயசுல நான் படிக்கும்போது வந்து ரெண்டரை கோடி ரூபாய்க்கு ஆஃபர் வாங்கினேன். வெறும் த்ரீ மந்த்ஸ் கோர்ஸ் ஒரு சர்டிஃபிகேட் வச்சு மூணு சர்டிஃபிகேட்.
நீங்கள் எவ்வளவு நாள் வாங்குங்க ரெண்டரை கோடி. எங்கள் ஊர் மக்களுக்கு, குறிப்பிடும்படியாக தமிழக இளைஞர்களுக்கு ஏதாவது ஒரு நல்ல வேலைவாய்ப்பு கிடைக்கணும். சும்மா எப்போவுமே வந்து U P S C, civil service, I A S, I P S தான் உலகத்திலேயே பெருசு அப்படிங்கிற எண்ணம் இளைஞர்கள் மத்தியில் இருக்குது. இருக்கட்டும், அதை யாரும் அந்த இதுக்கு போகணும் அப்படிங்கிறாங்களோ போகட்டும்.
அது உண்மையும் கூட சரி,
என்னை பொறுத்தவரையில் எல்லா எக்ஸாம் மாதிரியும் அது ஒரு எக்ஸாம் அப்படி தான் நான் நினைக்கிறேன்.
புரியுது சார்.
யாருக்கெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ, சிவில் சர்வீஸ் அப்படின்னா மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய சர்வீஸ் தான் சிவில் சர்வீஸ், தன்னை வளமாக்குவதற்கான சர்வீஸ் இல்லை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டீல் ஃப்ரேம் ஆஃப் இந்தியா அப்படின்னு சொல்லுவாங்க சிவில் சர்வீசஸ். அதனுடைய முக்கியம், அதனுடைய ஸ்திரத்தன்மை, அதனுடைய வலிமை இதெல்லாமே வர வர குறைஞ்சிட்டு வருது. இதெல்லாம் சரி பண்ணணும். இப்போ நிறைய பார்த்தீங்கன்னா ஐஏஎஸ் சிவில் சர்வீஸில் பாஸ் பண்ணவங்க, பிடபிள்யூடி ஒன்று இருக்குது, பெர்சன்ஸ் வித் டிசபிலிட்டி, இதில் எல்லாம் வந்து பொய்யா சான்றிதழ் கொடுத்து வரக்கூடிய கதைகள் நிறைய நடக்குது. இப்போது சமீபத்தில் ஒரு சில யங் ஆஃபீஸர்ஸ் எல்லாம் வந்து பிரைபரி லஞ்சம் வாங்குறதுக்காக பிடிபட்டார்கள். இப்படி ஒரு எத்திக்கல் டைலமால இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இப்போ சிவில் சர்வீஸில் இருக்குது. இது போன்ற தனியார் நிறுவனங்களுக்கு போனீங்க அப்படின்னு சொன்னால் வேலைவாய்ப்பு மட்டுமல்ல, ஒரு அதிகமான சேலரி கிடைக்குது. இதற்கு நீங்கள் வந்து வழி செய்ய வேண்டும். அரசு ஒரு பக்கம் செய்வாங்க, இருந்தாலும் வந்து இந்த தொழில் முனைவோர்கள் மற்றும் தொழில் அமைப்புகள், இந்த corporates, education institutions, private universities, இவங்கெல்லாம் இந்த மாதிரி கோர்ஸை வந்து காலேஜ்லேயே வந்து டைஅப் பண்ணி நடத்தினா தான் அந்த இளைஞர்கள் வந்து முறையாக அந்த கல்வியை கற்றுக்கொள்ள முடியும். இல்லைன்னா ஒரு சில இன்ட்ரெஸ்டட் யூத்து தான் வந்து இதில் பண்ணுவாங்க. அப்படி இருக்கிற ஒரு சூழ்நிலையில் நீங்கள் அதை எப்படி கொண்டுட்டு போய் இளைஞர்களுக்கு கொடுக்க போகிறீங்க?
உங்களோட கடந்த ஏழு எட்டு மணி நேரமாக நான் இருக்கிறப்போ எனக்கு என்ன ஒரு கோ ஒரு கோட்டு தெரிஞ்சுது. யார் தன்னை தாழ்த்தி கொள்கிறார்களோ இறைவ இறைவன் அவனை உயர்த்துவான், யார் தன்னை உயர்த்தி கொள்கிறார்களோ இறைவன் அவனை தாழ்த்துவான். கடந்த எட்டு மணி நேரமா நீங்க வந்து என்னை கெஸ்டா ட்ரீட் பண்ணல, ஒரு ஓன் பிரதரா சின்ன சின்ன விஷயம், தண்ணி குடிக்கிறதுலேருந்து சாப்பிட்றதுலேருந்து உட்கார்ற இடத்துல இருந்து சாப்பாடு பரிமாறுறதுலேருந்து என்ன ஒரு ஹம்பிளான இல்லை சார்.
அது தமிழனுடைய அடிப்படை பண்பு.
அது நான் பார்த்த வரைக்கும் எல்லா சிவில் சர்வன்ட்ஸும் most of them are megalomaniacs. அவங்களுக்கு தான் கடவுள்ன்ற மாதிரி ஒரு ஒப்பீனியன் இருக்கு, சேவை மனப்பான்மையில இருந்து சுப்பீரியாரிட்டி மனப்பான்மை இருக்கு. அவங்களை எல்லாத்தையும் நான் அவாய்ட் பண்ணிருக்கேன். இப்போ உங்ககிட்ட பார்த்த உடனே இந்த மாதிரியான நேர்மையுள்ள பணிவுள்ள பண்புள்ள மனிதர்கள் இந்த ஃபீல்டில் இருக்காங்களான்னு மிகுந்த சந்தோஷமான ஒரு விஷயம் ஒன்று. ரெண்டாவது, நிறைய பேர் நினைக்கிறாங்க கம்ப்யூட்டர்னா ப்ரோக்ராமர், டெவலப்பர், கஷ்டமான வேலை, கம்மியான சம்பளம். கிடையாது. இருபத்தி ரெண்டு வயசு நான் விமானியா இருக்கும்போது தொண்ணூத்தி மூணு தொண்ணூத்தி நாலுலயே நான் மாசம் ஒரு லட்சம் ஒன்னே கால் லட்சம் ரூபாய். எங்க அப்பா ஐஆர்எஸ்ஆ இருந்தாரு, கமிஷனரா இருக்கு கஸ்டம்ஸ்ல, அவரோடு நான் கூட சம்பளம் வாங்கிட்டு இருந்தேன். ஆனால் நான் வந்து புகைப்பழக்கம் கிடையாது, குடிப்பழக்கம் கிடையாது. அப்போ ஒரு சின்ன குழந்தை கியூரியாசிட்டியா இருக்கும்போது படிச்சுக்கிட்டே இருப்பேன். எக்கானமிஸ்டோ டைம்ஸ் ஆஃப் இந்தியாவோ சண்டே விர்சிங் விவிதோ ஒரு நாள் ஒரு மேகசின் எடிட்டோரியலை நான் மிஸ் பண்ணதில்லை. தொடர்ந்து படிக்கும்போது படிக்கும்போது அப்போ எல்லா இளைஞருக்கும் நான் என்ன சொல்றேன், நான் மூணு மாசம் தான் போவேன், எனக்கு வேலை கிடைச்சிடும், படிச்சுக்கிட்டே இருங்க, அதுதான் வாழ்க்கை, வேலை கிடைக்கும், உறுதியா கிடைக்கும். ஏன்னா அவ்வளோ நெசசிட்டி இருக்கு. நான் பைலட் வேலையை விட்டுட்டு கம்ப்யூட்டருக்கு போனேன், நூறு நாடுக்கு மேலே பார்த்துருக்கேன், நிறைய சம்பாரிச்சிருக்கேன். அப்போ எல்லா ஐஏஎஸ் ஆஸ்பிரன்ஸ்க்கு என்ன சொல்றேன், என்னால் ஒரு காலமும் ஐஏஎஸ் ப்ரிலிம்ஸும் பாஸ் பண்ண முடியாது, ஃபைனல்ஸும் பாஸ் பண்ண முடியாது, இன்டர்வியூ பாஸ் பண்ண முடியாது. அந்த அளவுக்கு அறிவும் இல்லை, உழைக்கும் எண்ணமும் இல்லை, பொறுமையும் இல்லை. ஆனால் உங்களுக்கு எல்லாமே இருக்கு. இப்போ ஃபெயில் ஆகி டிஜெக்ட் ஆகி லைஃப் ஃபுல்லாக நான் ஐஏஎஸ் ப்ரிலிம் பாஸ் பண்ணேன், ஃபைனல்ஸ் பாஸ் பண்ணேன், இந்த இன்டர்வியூ ஃபர்ஸ்ட் ரவுண்ட் ஃபெயில் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு உட்கார்ந்து இருக்கிறதுக்கு பத்து லட்சம் பேர்ல ஒன்பது லட்சத்தி தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் பேர் நீங்க அதை பண்றீங்களே, அதுல ஒரு அஞ்சு லட்சம் பேர் நீங்க சொந்தமா தொழில் முடிஞ்சு அந்த அஞ்சு லட்சத்துல ஒரு ஐம்பது யூனிகார்ன் நீங்க கிரியேட் பண்ணீங்கன்னா கூட ஐம்பது பில்லியன் டாலர் நம்ம எக்கானமிக்கு எத்தனை பேருக்கு வேலை கிடைக்கும் சார்?
கண்டிப்பாக வேலை கிடைக்கும். இப்போ நீங்கள் வந்து உங்களுடைய ஏகாஸ் கிளவுடுன்னு சொல்கிறீங்க இல்லையா, உங்களுடைய கம்பெனியுடைய பேரை தான்.
ஆமாம் சார், ஆமாம் சார்,
இந்த ஏகாஸ் கிளவுடில் இதுவரையிலும் எவ்வளோ பேர்த்த தான் நீங்கள் ட்ரெயின் பண்ணியிருப்பீங்க, எவ்வளோ பேர் வேலைக்கு போயிருப்பாங்க?
ஆயிரம் பேர்கிட்ட ட்ரெயின் பண்ணியிருக்கோம் சார். It was ஒன் டு ஒன் தான் நாங்கள் பண்ணிட்டு இருந்தோம். ரெண்டாயிரத்தி இருபது கோவிட் டைமில் ஆரம்பித்தோம். மார்ச் டுவெண்ட்டி டுவெண்ட்டியில். ஒரு கடந்த நாலு வருஷமாகவும் ஆரம்பித்ததுலேருந்து முதல் நாலு வருஷம் வெறும் one to one personalised training. ஒரு ஸ்டூடெண்ட் மூணு ட்ரெயினர்ஸ் ட்ரெயின் பண்ணுவோம். மெஜாரிட்டி ஃபாரினர்ஸ் தான் வந்தாங்க, நைன்டி பர்சன்ட். ஏன்னா எங்கள் ஃபீஸ் ரெண்டு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் இருந்தது one to one for three months. ஃபாரினர்ஸால் தான் அஃபோர்ட் பண்ண முடியும். பட் வெல்த்தி இந்தியன்ஸ், நல்ல செல்வா செல்வந்தர்களான இந்தியர்களும் சேர்ந்து படித்தாங்க. ஆனால் அதுக்கப்புறம் நிறைய பேர் கேட்டாங்க, சார் உங்கள் குவாலிட்டி ஆஃப் ட்ரைனிங் நல்லா இருக்கு, எங்களால் அஃபோர்ட் பண்ண முடியல, ஃபீஸை குறைங்கன்னு சொல்லி. அப்போ நாங்கள் இந்தியாவில் கம்பெனி ரிஜிஸ்டர் பண்ணல, வெளிநாட்டில் இருந்தோம். அப்போ இந்தியாவில் எல்லாம் ஒழுங்காக பண்ணணும் சட்டத்துக்கு உட்பட்டுன்னு சொல்லி இருபத்தி நாலு மாதத்துக்கு முன்னாடி இந்தியாவில் கம்பெனி ரிஜிஸ்டர் பண்ண உடனே அமிர்தா யூனிவர்சிட்டின்னு ஒன்று இருக்குது, number two or three in India. அவங்க வந்து எங்கள் குவாலிட்டி ஆஃப் ட்ரைனிங்கை பார்த்து எங்களை அவங்களுடைய பார்ட்னராக சேர்த்து B E, B Tech, M Tech, B C A, M C A final year ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நாங்கள் போய் ஆன் சைட் ட்ரெயின் பண்ணுறோம் மைசூரில். அது இல்லாமல் ஆன்லைனில் ட்ரெயின் பண்ணுறோம் எல்லாரையும் ஸ்டூடெண்ட்ஸ், மற்ற ஸ்டூடெண்ட்ஸ். இப்போ கிட்டத்தட்ட இந்தியாவில் மட்டும் we cross about three hundred students இந்த லாஸ்ட் குரூப் ட்ரைனிங்கில். அந்த குரூப் ட்ரைனிங் ஃபீஸாக முப்பதாயிரம் ரூபா. இப்போ நான் இந்த ட்ரிப்பு வந்தது திருச்சியில் கே கே நகர் எல்ஐசி காலனியில் கே கே நகரில் டென் தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு ஆன் சைட் ஆஃபீஸை ஓப்பன் பண்ணியிருக்கோம். ஏன் திருச்சியில் ஓப்பன் பண்ணோம், எதனால் சென்னையில் ஓப்பன் பண்ணல? இப்போ சென்னையில்
இல்லை, நீங்கள் திருச்சியில் ஓப்பன் பண்ணியிருக்கீங்க அந்த ஆன்சைட் ட்ரைனிங் அதுக்காக. அது வந்து திருச்சி வந்து ஒரு சென்டர் ஆஃப் ஸ்டேட், அதாவது தமிழ்நாடுடைய ஒரு மையத்தில் மைய பகுதியில் இருக்கிறதுனால அது நல்ல ஐடியா தான்.
கரெக்ட் சார், மையப்பகுதி.
நான் என்ன சொல்கிறேன்னா, இதுவரையிலும் நீங்கள் முந்நூறு பேர் பண்ணியிருக்கீங்க இந்தியாவில்னு சொல்லியிருக்கீங்க, ஏற்கனவே ஆயிரம் பேர் இருக்கீங்க, அமிர்தா காலேஜில் டைஅப் பண்ணியிருக்கீங்க, நிறைய காலேஜில் நீங்கள் டைஅப் பண்ணணும். குறிப்பிடும்படியாக அந்த கிராமத்தில் இருக்கிற இளைஞர்கள் தான் வந்து ஒரு விழிப்புணர்வு இல்லாமல் இருக்கிறாங்க. இப்போ சிட்டியில், இப்போ சென்னை சிட்டியில் இருக்கிற இளைஞருக்கும் சாதாரணமாக இப்போ வந்து ஒட்டன்சத்திரம் அல்லது வந்து ஒரு கோபிச்செட்டிப்பாளையமோ அல்லது திண்டுக்கல்லையோ இருக்கிற இளைஞருக்கு இந்த மாதிரி ஒரு எக்ஸ்போஷர் கிடைக்காது.
புரியுது.
அதனால கிராமங்களில் தான் நம்முடைய கவனத்தை செலுத்தணும்.
செலுத்தணும்.
அந்த கிராமத்தில் இருக்கிற இளைஞர்கள் அவங்க முன்னேற்றி விட்டோம்னா அந்த கிராமத்தில் அவங்க ஃபேமிலி முன்னேறும், அந்த கிராமமே முன்னேறி போயிடும். அதற்கான முயற்சியில் நீங்கள் ஈடுபடணும். திருச்சியை ஒரு மையமாக வச்சுட்டு இந்த எக்காஸ் க்ளவுட் இந்த கம்பெனியை மூணு மாத கோர்ஸான அந்த க்ளவுடையும் சொல்லிக் கொடுக்கணும். அது மட்டும் இல்லை, ஆங்கிலம் கற்றுக் கொடுக்கக்கூடியதை வந்து சாஃப்ட் ஸ்கில்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அல்லது கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ், அதையும் நீங்கள் கிராம மக்களுக்கு, கிராமத்தில் இருக்கின்ற இளைஞர்களுக்கு, படித்த இளைஞர்களுக்கு நீங்கள் வந்து கொடுத்தீங்கன்னு சொன்னால் உங்களுடைய எக்காஸ் க்ளவுட் வந்து நல்லாயிருக்கும்.
புரியுது புரியுது புரியுது. வளர்ச்சியை
அது ஒரு சேவை மனப்பான்மையோடு செய்கின்ற ஒரு அமைப்பாக கூட இருக்கும், ஒரு தொழில் நிறுவனமாக இருக்கும்.
ஆமாம் சார்,
இப்போ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சொன்னோன்னு எனக்கு ஞாபகம் வருது. இப்போ ஒரு போன வாரம் படித்தேன், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸில் அந்த உள்ளே இருக்கிற ஒரு சாஃப்ட்வேரை மாற்றுறப்போ அதை அலோவ் பண்ணாமல் இது என்ன பண்ணியிருக்கு, அதை ட்ரை பண்ண ஆளுனுடைய பர்சனல் மேட்டர்லாம் நான் வந்து லீக் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டி இருக்கு. எது? Artificial intelligence. I will not allow, உன்னுடைய எல்லா பர்சனல் இன்ஃபர்மேஷன் இமெயில் பூரா அக்சஸ் பண்ணிட்டேன், நீ வந்து you have affair, இன்னொரு பெண்ணோட உறவு இருக்குது, அதெல்லாம் வெளியே விட்டுருவேன், ஃபேமிலியெல்லாம் கெட்டுருவோம் அப்படின்னு சொல்லி மிரட்டுது. இப்படி இருக்கிற ஒரு சூழ்நிலையில் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸினுடைய ஆதிக்கம் வந்தது அப்படின்னு சொன்னால் நமக்கு வேலைவாய்ப்பு இல்லாமல் போயிடும். அது வந்து ஒரு டபுள் எட்ஜின் வெப்பனாக மாறி ஒரு சமூகத்தையே மனித குலத்தையே அழிக்கக்கூடிய ஒரு வெப்பனாக மாறிவிடும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். என்ன நினைக்கிறீங்க நீங்கள்?
உண்மை உண்மையான கருத்து சார். இப்போ என்னன்னா, அதனால தான் எலான் மஸ்கில் இருந்து ஆல்ட்மேன்ல இருந்து எல்லாரும் என்ன சொல்றாங்க, ரெகுலேட்டரி பாடி, அதுக்கு எல்லா நாடுகளும் ஒத்துக்கணும். எந்த இடத்துல ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் யார் கண்ட்ரோல் பண்றது, எந்த அளவு அந்த டெக்னாலஜியை வளர விடுறது, எந்த அளவுக்கு அது மனிதர்களுக்கு உதவியா இருக்கு. இப்போ நீங்க சொன்னீங்களே, ஒரு செல்ஃப் டிரைவிங் காரோடைய ஏ ஒரு மாற்றுத்திறனாளிக்கு ஒரு வாழ்வே கொடுக்கும். காரே ஓட்ட முடியாது, கால் இல்லை, என்னால் கிளச்சே அமுக்க முடியாது, எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஹெல்ப் வேணும், கழுத்தை திரும்ப, அவங்களுக்கு ஒரு புது வாழ்வே அது கொடுக்கும். So A I is a double edged sword. அதில் நிறைய நல்ல விஷயங்கள் சாதாரண மக்களால் பண்ண முடியாதது அது பண்ணும். அதே மாதிரி அது சுயமாக சிந்திக்க ஆரம்பிச்சு மனிதர்களே அதுக்கு தனக்கு எதிரின்னு நினைச்சா அப்போ நமக்கும் பிரச்சனை வந்திருக்கும். அதனால எல்லா நாடுகளும் யூகே, யூஎஸ், சைனா, இந்தியா எல்லாருமே சேர்ந்து அதுக்கு உண்டான சட்டத்திட்டங்களை உருவாக்கிக்கிட்டு இருக்காங்க. அதை இன்னும் நடைமுறைப்படுத்தலை. ஏன்னா அந்த technology still evolving and growing. இப்போ கிளவுட்லேயும் அதே மாதிரி நடந்தது. ஒரு சி
புரியுது. இப்போது எப்படி இதை வந்து எங்களுடைய மாணவர்களுக்கு, இளைஞர்களுக்கு உங்களுடைய கம்பெனிகள் மூலமாக, உங்களுடைய அந்த அமைப்பு மூலமாக, அந்த எக்காஸ் கிளவுட் மூலமாக பண்ணுவீங்க, அதை சொல்லுங்கள்.
சுலபமாக்கி சார், நான் நீங்கள் சொன்ன மாதிரி தமிழ்நாட்டில் உள்ள அடு அத்தனை யூனிவர்சிட்டிகளோடையும் பல்கலைக்கழகங்களோடையும் காலேஜோடையும் டைப் பண்ண தயாராக இருக்கோம். இந்தியா தமிழக மாணவர்களுக்கு எப்படி மாஸ்டர்ஸ் தான் ஏஐ, பேச்சுலர்ஸ் தான் கிளவுட், முதுநிலை பட்டம் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், இளநிலை பட்டம் கிளவுட். இப்போ M S C physics, M S M C A, M Phil படிக்கணும்னா பிசிஏ, பிஎஸ்சி ஃபிசிக்ஸ் படித்தா தான் முடியும். கிளவுடை வாங்க, நல்லா படிங்க. ஏஐ வேணுமா நாங்களே சொல்லித்தரோம், நாங்களே பண்ணலாம் சார்.
இல்லை ப்ளஸ் டூ முடிச்சுட்டு பண்ண முடியுமா? அது
இப்போ எங்ககிட்ட மூணு கேர்ள்ஸ் படிக்கிறாங்க. அவங்க அப்பா அம்மா வெளிநாட்டில் இருக்காங்க, ஐடியில் வேலை செய்கிறாங்க. அவங்க வந்து ஹோம் காலேஜ் காலேஜ் வந்து கரஸ்பாண்டன்ஸில் போட்டு எங்ககிட்ட ஒன் இயர் கோர்ஸ் சேர்ந்துருக்காங்க. ஏடபிள்யூஎஸ் மூணு மாதம், அஸ்யூர் மூணு மாதம், டெவ்ஆப்ஸ் மூணு மாதம், கிளவுட் செக்யூரிட்டி மூணு மாதம். அதனால் அவங்க பதினாறு வயசுனால பதினேழு வயசுனால இதை நாங்கள் ஸ்ப்ரெட் அவுட் பண்ணி மூணு வருஷத்தில் நடத்துகிறோம். அப்போ மூணு வருஷம் கழிச்சு அவங்க கிட்ட டிகிரியும் இருக்கும், உலகத்தில் தேவையான எல்லா லேட்டஸ்ட் டெக்னாலஜி அப்ளிகேஷன் சர்டிஃபிகேஷன் இருக்கும், ரியல் ப்ராஜெக்ட் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். அதுக்கு மேலே அவங்க ஏஐ படிக்கிறதுனால எங்ககிட்ட படிக்கலாம், ஹண்ட்ரட் பர்சன்ட் வேலை கிடைக்கும்.
வேலைவாய்ப்பும் கிடைக்கும், அதிகமான சம்பளமும் கிடைக்கும்.
ரொம்ப அதிகமான இந்த இவ்வளோ சர்டிஃபிகேஷன், நான் சொன்ன சர்டிஃபிகேஷன் உலகத்திலேயே ஒரு இரநூறு முந்நூறு பேர்கிட்ட கூட இருக்கு. ஸோ இப்போ இன்ஃபோசிஸ், விப்ரோலாம் என்ன பண்ணுறாங்கன்னா வயசையோ ஸ்கூலையோ பார்க்கறதுல ஸ்கில்ல பார்ப்பாங்க. இந்த பொண்ணு வந்து கரஸ்பாண்டன்ஸ்
அதான் என்னுடைய பேக்ரவுண்டு என்ன ஸ்கில் இருக்குன்னு தான் பார்ப்பாங்க ஒழிய எந்த இன்ஸ்டிடியூஷனில் படிச்சுட்டு வந்தாங்கிறதுலாம் தேவையில்லை, ஐஐடி இதெல்லாம் தேவையில்லை.
கரெக்ட்,
ஜஸ்ட் அவனுக்கு குவாலிஃபிகேஷன்ஸ் அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
அதை நீங்கள் பண்ண போகிறீங்க.
ஆமாம்,
இந்த கிளாஸ் எப்படி எடுப்பீங்க?
சார், இந்த கிளாஸ் எங்கள் கிளாஸ் எல்லாம் டீம்ஸ், மைக்ரோசாஃப்ட் டீம்ஸ் இல்லை கூகுள் மீட்டில் நடக்குது. எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் ஒரே நேரத்தில் யார் ஃபோனையும் மியூட் பண்ண மாட்டோம். ரெக்கார்டட் செஷன்ஸ் கிடையாது, செல்ஃப் பேஸ்ட் ஸ்டடியும் கிடையாது. ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி எப்படி ஒரு வாத்தியார் வீட்டில் வந்து டியூஷன் எடுத்தாங்களோ அதே மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் டீச்சரோட பேசலாம், டீச்சர் ஸ்டூடெண்ட்டோட பேசலாம், ஸ்டூடெண்ட்டோடைய கம்ப்யூட்டர் டீச்சரை பார்ப்பார், டீச்சருடைய கம்ப்யூட்டர் ஸ்டூடெண்ட்டை பார்ப்பார்.
Some snack for your brain. So I'm just about to ask you a few questions here. How long does data in E B S volume last after delete on termination is enabled? Delete on termination is disabled and you are deleting your E C two instance. How long does your data stays in your E B S volume? Any idea?
Uh, it lasts as long as you don't delete the E B S volume.
Very good.
Now whatever saved within slash var www H T M L will be stored in Elastic File System storage. If you have multiple other E C two instances in the same region, either in a different availability zone, you will be able to attach the sh- same share even to that instance.
ஒரு நிமிஷம் கூட அவங்களால வேற வாட்ஸ்அப்போ வேற எந்த ஆக்டிவிட்டீஸோ பண்ண முடியாது. கண்டினியூஸாக கான்சென்ட்ரேட் பண்ணி பார்க்கணும்.
உங்களுடைய முயற்சி வெற்றி பெறுவதற்கு வாழ்த்துக்கள். ஏகாஸ் கிளவுட், இது நல்ல பெயர்.
க்ளவுட்
இது நீங்கள் லண்டன்லேருந்து இங்கே வந்து தமிழ் இளைஞர்களுக்கு நல்ல வகையில் வேலைவாய்ப்பு கொடுப்பதற்கான ஒரு பயிற்சியை கொடுத்து அவர்கள் வாழ்வில் ஒளியேற்ற வேண்டும். அதுபோன்று மாணவர்கள் வந்து சிவில் சர்வீசஸ் பத்து லட்சம் பேர் எழுதுகிறோம், டிஎன்பிஎஸ்சி எழுதுங்க, முயற்சி பண்ணுங்க. ஆனால் சைட் பை சைட் இது மட்டும் படிச்சுட்டே உட்காந்துருக்க முடியாது. ஆறு வருஷம் ஏழு வருஷம் படிச்செல்லாம் பாஸ் பண்ணியிருக்காங்க, தொடர்ந்து படிச்சுட்டு இருக்கிறாங்க. அதே சமயத்தில் சைட் பை சைட் இந்த மாதிரி ஒரு கோர்ஸ் க்ளவுட் கம்ப்யூட்டிங் இது மாதிரி படிக்கணும். அப்போ தான் நம்ம அந்த வேலை கிடைக்கலினாலும் இன்னொரு வேலைக்கு போக முடியும். யூபிஎஸ்சியில் நீங்கள் இன்டர்வியூக்கு போனால் ஒரு கேள்வி கேட்பாங்க, நீ இவ்வளவு நாளாக என்ன பண்ணிகிட்டு இருந்த, what you are doing அப்படின்னு சொல்லுவாங்க. நான் இந்த சிவில் சர்வீஸ்க்காகவே படிச்சுட்டு இருந்தேன் அப்படின்னு சொன்னால் அது ஒரு கொஞ்சம் மைனஸ் பாயிண்ட் மாதிரி தான். நான் வந்து வேலையும் பார்த்துட்ருக்கேன் அப்படிங்கிற ஒரு நிலைமை இருந்தால் தான் நீங்கள் அந்த தேர்விலும் வெற்றி பெற முடியும். எனவே இது போன்ற artificial intelligence, cloud computing, data science இதையெல்லாம் கற்றுக்கொண்டு வாழ்க்கையில் முன்னேற வேண்டும். அப்பொழுதுதான் தமிழ் இளைஞர்கள் தலை நிமிர்ந்து நடக்க முடியும். நன்றி சுகுமாரன் சீனிவாசன். நீங்கள் ஏதாவது சொல்ல இறுதியாக விரும்புகிறீங்களா?
வாய்ப்பளித்ததுக்கு மிக்க நன்றி. நான் மக்களுக்கு சொல்ல வேண்டியது என்னவென்றால், இப்போது நான் விமானியாக இருந்து ஓய்வு நேரங்களில் கம்ப்யூட்டர் ஆர்வத்தோடு படித்தது என் வாழ்க்கையை மாற்றி பல நாடுகளை பார்க்க வைத்திருந்தது. நான் வெறும் ஒரு பிஏ இங்கிலீஷ் லிட்ரேச்சர் ஸ்டூடெண்ட். எங்கள் அப்பாவுக்கு என்னை சிவில் சர்வீசஸ் படிக்க வைக்கணும்னு ரொம்ப ரொம்ப ஆசை. ஆனால் நான் வேறு ஒரு பாதையை தேர்ந்தெடுத்து அந்த பாதையில் வெற்றியும் அடைந்திருக்கிறேன். நான் ஒரு பிலோ ஆவரேஜ் ஸ்டூடெண்ட்.
ஒரு இது ரொம்ப ஃபஸ்ட் கிளாஸோ டிஸ்டிங்ஷனோ வாங்குற ஒரு ஸ்டூடெண்ட் இல்லை. என்னால் இதை பண்ண முடியும் என்றால் பத்து லட்சம் சிவில் சர்வீஸ் பண்ணுற உங்கள் எல்லாராலையும் இதை பண்ண முடியும். இதில் முக்கியமாக நாங்கள் தமிழ்நாட்டுக்கு வந்ததுக்கு காரணமே வெளிநாட்டில் இருக்கிறவங்களெல்லாம் ட்ரெயின் பண்ணுறோம். வெள்ளையர்களில் அவங்கவுங்களுக்கு நிறைய சம்பாதிக்கிறார்கள். நம்ம நாட்டில் இருக்கிற இளைஞர்களை ட்ரெயின் பண்ணி ஏன் அவங்க யூனிகார்ன்ஸை க்ரியேட் பண்ணக்கூடாது, டாட் காம்ஸை க்ரியேட் பண்ணக்கூடாது, நிறைய வேலைகளை படிக்கக்கூடாது, ஹையஸ்ட் குவாலிட்டி எஜுகேஷன் ஏன் நம்ம க்ளவுடில் கொண்டுட்டு வரக்கூடாது? நான் இப்போ சொல்ல விரும்புவது என்னவென்றால், இந்த வீடியோக்கு கீழே ஒரு லிங்க் இருக்கும். அதை கிளிக் பண்ணி நீங்கள் போட்டிங்கன்னா நாங்கள் உங்களுக்கு இன்டர்வியூ பண்ணி இன்டர்வியூ பாஸ் பண்ணதுக்கப்புறம் மிகுந்த சலுகைகள் கொடுத்து உங்களுக்கு ஹையஸ்ட் குவாலிட்டி எஜுகேஷன் கொடுக்க தயாராக இருக்கும். ஆனால் நாங்கள் அட்டெண்டன்ஸ்லேயோ குவாலிட்டி ஆஃப் எஜுகேஷன்லேயோ டெய்லி டெஸ்ட்லேயோ வீக்லி டெஸ்ட்லேயோ நீங்கள் செய்ய வேண்டிய ஹோம்ஒர்க்லேயோ அசஸ்மெண்ட்லேயோ எதுலேயும் எந்த பாரபட்சமுமின்றி மிகவும் கட்டுப்பாட்டுடன் கடினமோடையும் கடந்த ஆறு வருடங்களாக நாங்கள் தொழில் நடத்தியிருக்கோம். அதை நாங்கள் தொடர்ந்து செய்வோம். இந்த கட்டுப்பாட்டுக்கும் கடின உழைப்பிற்கும் நீங்கள் தயாராக இருந்தீர்கள் என்றால் தயவு செய்து நீங்கள் உங்களுடைய முகவரியும் பெயர் எல்லாம் எங்களுக்கு அப்ளிகேஷனில் போட்டிங்கன்னா நாங்களே ஒவ்வொருத்தராக கூப்பிட்டு சேர்க்கிறோம். வாய்ப்பளித்ததுக்கு நன்றி சார். All the best.